மத்திய அரசு வருகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது அதனுடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இதை Pattali Makkal Katchi முழுமையாக வரவேற்கிறது. இந்த கோரிக்கையை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தி ஆயிரக்கணக்கான கடிதங்கள், சந்திப்புகள், ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ தொண்டர்கள் இதற்காக சிறைக்கு சென்றார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் பிரதமர்கள் குறிப்பாக ராஜீவ் காந்தி அவர்களை பல முறை சந்தித்தார். அதன் தொடர்ச்சியாக வி பி சிங் அவர்களை சந்தித்தார். அதன் பிறகு வாஜ்பாய் அவர்களை பல முறை சந்தித்தார். மன்மோகன் சிங் அவர்களை பல முறை சந்தித்தார். பிரதமர் மோடி அவர்களை பல முறை சந்தித்து இதை வலியுறுத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பல முறை வலியுறுத்தி வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த வெற்றி எங்களை பொறுத்தவரை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சேரும். பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இடையிலே இதை வைத்து யார் யாரையோ அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லாதவர்களெல்லாம் இதில் எங்களுக்கு பங்களிப்பு இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, பிரதமர் மோடி அவர்கள் வந்தவுடன் எங்களுடைய நீண்ட நாள் மற்றொரு கோரிக்கை, இந்திய பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அரசியல் சாசன அந்தஸ்து, கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் இது கொடுக்க வேண்டும் என எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது எங்கள் என்று சொன்னால் இந்தியாவில் உள்ள அனைத்து ஓபிசி மக்களுடைய கோரிக்கை. அதை பிரதமர் மோடி அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். காங்கிரஸ் ஆட்சி நேரத்தில் நான் அன்று அமைச்சராக இருந்த நேரத்தில் கூட இதை அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களிடம் பல முறை வலியுறுத்தியும் அதை செயல்படுத்தவில்லை. ஆனால் மோடி அவர்கள் இதை செய்திருக்கின்றார்கள். அடுத்தது மோடி அவர்கள் ரோஹிணி கமிஷன் ஒன்று, ரோஹிணி ஆணையத்தை நிறுவி அதில் ஓபிசிக்குள்ள எந்தெந்த சமுதாயம் அதில் அத்துணை இடங்களை தட்டி செல்கிறார்கள், யாருக்கு கிடைக்கவில்லை என்று இதில் ஒரு ஆய்வு நடத்தி இதை அறிக்கை வெளியே வந்திருக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது காங்கிரஸ் கட்சி அதற்கு சொந்தம் கொண்டாடுவது அல்லது திமுக அதற்கு சொந்தம் கொண்டாடுவதெல்லாம் இதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ள முடியாததெல்லாம். அதாவது சுதந்திர இந்தியாவில் முதல் முதலாக ஒரு அரசு நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தது இப்போ இருக்கின்ற மோடி அவர்கள் அரசு தான். இவ்வளவு காலமாக காங்கிரஸ் நீங்க ஆட்சி பண்ணீங்களே இந்தியாவை, ஏன் அறிவிக்கல இவ்வளவு காலமா? நான் அப்பொழுது அமைச்சராக இருந்த நேரத்தில் அப்போ இருக்கின்ற உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் அவரிடம் சென்று எப்படியாவது வலியுறுத்தி நூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையெழுத்து போட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுக்கின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று பல முறை கேட்டு வலியுறுத்தி எவ்வளோ அழுத்தம் கொடுத்தோம். அதன் பிறகு அதை ஏற்றுக்கொண்டு கடைசியாக அது சோசியல் அண்ட் எக்கனாமிக் சர்வேன்னு மாத்திட்டாங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது ஹோம் மினிஸ்ட்ரி நடத்தணும். ஆனா அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க? சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரிக்கு இந்த வேலையை கொடுத்துட்டாங்க. சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரிக்கு பட்ஜெட்டும் கிடையாது, ஆட்களும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதன் பிறகு ஏதோ ஒரு நடத்தினாங்க, அது வெளியில கூட விட முடியாத ஒரு சூழல், ஏதோ ஒன்று கணக்கு நடத்தினாங்க, அவ்வளவுதான். அது ஜாதிவாரி கணக்கு போய் இல்லை. அப்போ திமுக காங்கிரஸ் கூட கூட்டணியா இருந்தது அப்போ அறிவிச்ச நேரத்தில். அப்போ நீங்க என்ன பண்ணீங்க? வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் பல முறை அவரை சந்தித்து அத்வானி அவர்களிடம் வலியுறுத்தி, அப்பொழுது துணை பிரதமர் அத்வானி அவர்கள் வலியுறுத்தி எடுக்கின்ற நேரத்தில் அத்வானி அவர்கள் ஒத்துக்கிட்டார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்ட நேரத்தில் பார்த்தா குஜராத் பூகம்பம் வந்துடுச்சு. பூகம்பம் வந்த உடனே அப்புறம் அப்படியே அது விட்டு போயிடுச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாங்கள் வலியுறுத்திட்டு வரோம். மத்தியில பல முறை வலியுறுத்தி, நான் நாடாளுமன்றத்தில் பல முறை நான் பேசியிருக்கிறேன். சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட நான் நாடாளுமன்றத்தில் தெளிவாக நான் பேசியிருக்கிறேன். வெள்ளைக்காரன் எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த அந்த டேட்டா வச்சுக்கிட்டு தான், தரவுகள் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு வரோம். நமக்கு இப்பொழுது மாடர்ன் நவீன தரவுகள் வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் பேசி உடனடியாக மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது ஒரு பக்கம்.